நண்பர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய கவிஞர்கள் எழுத்தாளர்களுக்கும் வணக்கம். கவிஞர் நேசமித்திரன் அவர்களுக்கும் விஜயகுமார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிற்றெரும்பின் நிழல் இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய கவிதைகள்லாம் முன்னும் பின்னுமா நான் வாசிக்கும் பொழுது விஜயகுமாரனுடைய குரலாக தான் நான் வாசிக்கிட்டேன். என் முன்னாடி விஜயகுமார் வந்துட்டு தலையை அசைச்சு அசைச்சு வாசிக்கக்கூடிய அந்த தலை அடவுகள் வந்துட்டு என்னால் தவிர்க்கவே முடியல. அது வந்துக்கிட்டே தான் இருந்தது. அது நான் வரிசைப்படி வாசித்தாலும் அப்படி தான் இருந்தது, குறுக்கு நடுக்கமாக வாசிக்கும் பொழுது அப்படி தான் இருந்தது. அப்படியான ஒரு சித்திரத்தை கொடுத்த விஜய்க்கு கூடுதல் நன்றி. வாசிக்கும் பொழுது எனக்குள்ளே எழுந்த மன ஓட்டங்களை வந்துட்டு எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் அப்படியே பகிர்ந்துக்கலாம் நான் நினைக்கிறேன். இறுதியாக சில கவிதைகளையும் நான் பகிர்ந்துக்கிறேன். பிடித்த கவிதைகளில் ஒரு கவிதையை அனுராதா மேம் பகிர்ந்தாங்க, கண்ணாடி கவிதையை. சிற்றெரும்பின் நிழல் பற்றி என்னுடைய சின்ன பகிர்வு. புறக்காட்சிகளில் இருந்து உந்துதல் பெற்று அக்காட்சியினுள் நுழைந்து கவித்துவ முனையை அடைந்த கவிதைகளை விட தனிமையின் பித்தும் இருண்மையின் அடர்த்தி விளைச்சல் வாய்ந்த கவிதைகள் ஒருவித வஸ்தின் கிறக்கத்தன்மையையும் லேசான பதட்டத்தையும் கொடுத்தது. மிகவும் பிடித்தமான ஒன்றாகவும் அது இருந்தது. விஜயின் கவிமனம் இந்த வகையான கவிதைகளில் தன்னியல்பாகவும் அப்பட்டமாகவும் இருந்தது. தன்னையே அப்படி இறக்கி வைக்கும் தன்மை சில கவிதைகளில் இன்னும் கூடுதலாக வெளிப்பட்டிருக்கலாமோ என தோன்றியது. எழுதி எழுதி தன்னையே பட்டமாக்கி தனிமையினையும் வழிகளையும் உடைத்து பார்த்து கண்கள் இரண்டில் கூழாங்கற்களை பதித்து கொண்டு எமோஜிகளின் பின்னால் ஒளிபவர்களை எளிதாய் கண்டுபிடிக்கும் விஜயின் கவிமனதிற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் அன்பும். ரெண்டு கவிதை வாசிச்சுட்டு நான் நிறைவு செஞ்சிடறேன். முதல் கவிதையின் தலைப்பு அல்லால். ஒரு இரவில் மயானத்தில் தனியாக எரியும் பிணத்தருகே ஒரு குவார்ட்டரை ராவாக குடி. பொசுங்கிய பூவிற்கு உன் காதலை சூடு. இழந்த எல்லா உறவுகளுக்கும் சேர்த்து மாரில் அடித்து அழு. நாயோடு சேர்ந்து தீனமாய் ஊளையிடு. செய்த எல்லா பாவங்களுக்கும் துடித்து எழும்பும் காலை பிடித்து மன்னிப்பு கேள். ஆசைகளை எரிசுள்ளியால் அடித்து அழி. உடைகளை சிதையில் எரித்துவிட்டு அந்த பிணத்திற்கு உன் பெயர் வை. பாரம் இறங்கியதென நம்பினால் அம்மணமாய் வீடு திரும்பு. அல்லால் சிதையில் ஏறி அமர்.
இரண்டாவது கவிதையின் தலைப்பு இன்னமும் தூக்கம் வந்த பாடில்லை. இரண்டாக பிரியும் சாலையில் தனித்து விடப்பட்டவன் நான். எனினும் முடிவை எடுத்தாக வேண்டும். அரை தூக்கத்திலிருந்து விழித்த பிறகு சிகரெட்டின் கங்குடன் இருளில் திசையின்றி திரிந்தேன். தடமென தொடர ஒன்றுமில்லை. தற்காலிக துணையென பற்றிக்கொள்ள ஒரு வத்திக்குச்சி கூட இல்லை. இறுதி கவிதை. எனக்கு 300 கண். ஒரு கண் ஊடுருவி பார்க்கும், மறு கண் எடை போடும், மூன்றாவது கண் முடிவு செய்யும். ஒவ்வொரு பொழுதிற்கும் ஒவ்வொரு கண். மதுவின் அளவு தெரியும் 56வது கண்ணுக்கு. 75ஆம் கண் என் செல்லக்கண். அதற்கு தெரியும் உன் நிழல் படியும் இடங்கள். நீ முழுதாய் பார்க்கவோ உன்னை முழுதாய் பார்க்கவோ என்னிடம் ஒரு கண் இல்லை. நீ வரும்போதெல்லாம் 300 கைகளால் முகத்தை மூடிக்கொண்டேன். நல்லதொரு கவிதை வாசிப்பு அனுபவத்தை கொடுத்த கவிஞரும் நண்பருமான விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும்.
கருத்துரை திறனாய் உரைன்னு வரும்போது வெறும் பாராட்டு முறையா இல்லாம அதை ஒரு மதிப்பீட்டு முறையா அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகள் எல்லாத்தையுமே சேர்த்து சொல்றது அந்த கவிஞரை மேலும் செம்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போன முத்துராசானாக்கு நன்றி.